DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். மனிதத்துவ வாழ்வை சிறப்பிப்பதற்கு எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு முன்னு உள்ள சந்ததிகள் செய்த ஆளுமைகள் செய்த வரலாற்று பதிவுகளை வழங்குவதற்கான இந்த ஒரு அற்புதமான உளவியல் விருத்தி நிகழ்ச்சியிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முதலாவது துணைவேந்தர் பேராசிரியர் வித்தியானந்தன் அவர்களுடைய நூற்றாண்டு இந்த வருடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 25ஆம் திகதி பேராதனை பல்கலைக்கழகத்திலே பேராசிரியர் ஸ்ரீ பிரசாந்தன் அவர்கள் மிகச்சிறந்த முறையிலே தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய தலைமையிலே பேராசிரியர் வித்யானந்தனுடைய நூற்றாண்டு விழா முதலாவதாக நடைபெற இருக்கிறது. பேராசிரியர் வித்யானந்தன் அவர்கள் தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் தமிழ் அறிவியலுக்கும் மிக உயர்ந்த பங்களிப்பை வழங்கிய முதலாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக செயலாற்றியவர். அவர் பேராதனை பல்கலைக்கழகத்திலே சேவை செய்கின்ற பொழுதே தமிழை வளர்ப்பதற்கும் தமிழ் பாரம்பரியங்களை வளர்ப்பதற்கும் தமிழ் கூத்துக்கள் மற்றும் தமிழ் பாரம்பரிய கலைகளை வளர்ப்பதற்கு தன் உயிரை அர்ப்பணித்த உத்தமர். பல ஏழை மாணவர்களை, கஷ்டப்படுகின்ற மாணவர்களை, துன்பத்தில் இருக்கின்ற மாணவர்களுக்கு வழிகாட்டி நிதியுதவி செய்து கற்பிக்கின்ற மிக உயர்ந்த ஆசான். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மருத்துவ கூடம், விவசாய கூடம், பல கல்வியியல் துறை போன்ற பல துறைகளை கொண்டு வந்து தன்னையே அர்ப்பணித்த ஒரு மிக உயர்ந்த மனிதர். இலங்கையிலேயே தமிழராட்சி மாநாட்டை அவருடைய தலைமையிலே யாழ்ப்பாணத்தில் நடத்தியவர். பலர் காசு தருகிறோம், கொழும்பில் வேறு இடத்துல செய்யுங்கன்றார்கள். அந்த மிக உயர்ந்த தமிழராட்சி மாநாடு, அதனைத் தொடர்ந்த தமிழ் உணர்வு, தமிழர்களுடைய அந்த மிக அர்ப்பணிப்பான தியாகம், தமிழ் மீது பற்று கொண்டவர்களுடைய உணர்வுகளை எல்லாம் சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்திய ஒரு மாபெரும் பேராசிரியர். அவருடைய நூற்றாண்டு விழா நாங்கள் பெரிதாக கொண்டாட வேண்டும். பலர் அவரிடம் பயன்பெற்றவர்கள் அதை சிந்திக்கவில்லை. அடுத்த வாரம் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரியிலே அவருடைய மாணவர் கலாநிதி கமலநாதன், அவர் முதலாவது பீடாதிபதியாக இருந்தவர் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரியில். அவருடைய வழிகாட்டலிலே 2 நாள் பேராசிரியர் சு வித்யானந்தன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா யாழ்ப்பாணத்தில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எமது மண்ணின் பொக்கிஷங்களை மறந்துவிடக்கூடாது. அந்த பொக்கிஷங்கள் செய்த செயலாற்றுகைகளை அடுத்த சந்ததிக்கு வழங்க வேண்டும். அந்த சந்ததிகள் அதை பார்த்து, அதை படித்து, அதை கற்று தாங்கள் அவ்வாறு மிகச்சிறந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உள்ள தமிழ் பற்றாளர்களாக இந்த மண்ணிலே வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஆக இந்த நிகழ்ச்சியும் இந்த உளவியல் சார்ந்த பலத்தை வழங்குகின்ற நிகழ்ச்சியும் அவ்வாறான ஒரு பயன் விளைவை நோக்கித்தான் இருக்கின்றது. அந்த வகையிலே பேராசிரியர் சு வித்யானந்தன் அவர்களுடைய ஆய்வு, அவர் செய்த ஆய்வு நூல்கள், தமிழியல் ஆய்வு நூல்கள், உலகம் முழுக்க அவர் தமிழை வளர்ப்பதற்காக செய்த செயற்பாடுகள், அவருடைய மாணவர்கள் என்று பல பேராசிரியர்கள் அவருடைய மாணவர்களாக தமிழை வளர்த்தவர்கள், அந்த பரம்பரை அடுத்த சந்ததி அடுத்த சந்ததிக்கு இந்த தமிழ் உணர்வை, தமிழ் பற்றை, தமிழ் செயலாற்றுகையை நாங்கள் வழங்குவதற்கான இந்த நூற்றாண்டு நினைவுகளை இந்த சந்தர்ப்பத்திலே இந்த ஊடகத்தினூடாக பதிவு செய்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். பேராசிரியர் சு வித்யானந்தன் அவருடைய இந்த நூற்றாண்டு மிகச்சிறந்த முறையில் கொண்டாடப்பட இருக்கின்றது. இது தமிழுக்கான நூற்றாண்டு. நமது மண்ணிலே தமிழை வளர்த்த, தமிழ் மொழியை வளர்த்த, தமிழ் பண்பாட்டை வளர்த்த, தமிழ் கலாச்சாரத்தை வளர்த்த ஒரு பெரும் மகனாருக்கு செய்கின்ற ஒரு மிக உயர்ந்த பணி சேவை இந்த தமிழ் பண்பாட்டு சேவையை நாங்கள் உயர்வாக மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.